எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவரும் எல்லா நலன்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடூழி வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்கள் கனவுகளும் லட்சியங்களும் விரைவில் ஈடேற வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுடைய மேலான ஆதரவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு பதிவு ரொம்ப நாளாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்ச பதிவு. இன்றைக்கு பெண் குழந்தைகள் வச்சிருக்க பெற்றோர்கள் குழந்தைகளை ரொம்ப செல்லமாக வளர்க்குறேன்னு நினச்சி அவங்கள ரொம்ப, அதாவது ஒருத்தரை டிபெண்ட் பண்ணியே இருக்கணுங்கிற மாதிரி வளர்த்துறாங்க. என் பொண்ணுக்கு சுடுதண்ணி கூட போட தெரியாது அப்படிங்கிறாங்க. நல்லது தான். எது உங்கள் பெண் குழந்தைய, உங்கள் வீட்டு இளவரசியை நீங்கள் அருமை பெருமையாக வளர்க்குறது நல்லது தான். ஆனால் அந்த குழந்தை திருமண வயது வந்த உடனே திருமணமாகி வேறு வீட்டுக்கு போகிறாங்க. இந்த காலத்தில் அப்படியெல்லாம் கூட்டு குடும்பமாக இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்குதா அப்படின்னு கேட்குறீங்க. இன்றைக்கு அந்த கட்டாயம் நமக்கு இல்லை. ஆனால் அந்த குழந்தைக்கு ஒரு பேறுகாலம் டெலிவரி ஆகும்போது பெற்றோர்கள் வந்து இருப்பாங்க, பெற்றோர்கள் வீட்டில் இருப்பாங்க. முடிஞ்சு குழந்தைய எடுத்துகிட்டு போகும்போது அவங்களுக்கு துணையாக மாமியார் தான் போக வேண்டியது இருக்குது. அப்போ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துக்கிட்டே இருக்கும். உலகத்தில் தீர்வு காண முடியாத ஒரு பிரச்சனை வந்து மாமியார் மருமகள் பிரச்சனை. என்னடா இன்றைக்கி நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, உங்கள் வீட்டில் பெரிய பூகம்பமா அப்படின்னு கேட்குறீங்களா? இல்லை, கடவுள் புண்ணியத்தில் எனக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஏன்னா எனக்கு மருமகள் வந்து, நான் வந்து என்னுடைய மருமகளை என்னுடைய மகளாக தான் நான் நினைக்கிறேன். எல்லோரும் இதே டைலாக் தான் சொல்லுவாங்க, நீங்களும் அதே சொல்கிறீங்களான்னு கேட்குறீங்களா? எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க, நான் அதுக்கு விளக்கம் சொல்ல தயாராக இல்லை. என்னுடைய மனம் அப்படி தான். இதை ஏன் நான் சொல்ல வந்தேன்னா, பெண் குழந்தைகளுக்கு சொல்லி சொல்லி வளர்க்குறேன்னு சொல்லி தப்பான போதனைகளை தாய் போதிச்சிடுறாங்க. நீ உஷாராயிரு, எல்லாத்துக்கிட்டையும் கரெக்டாக இரு, எல்லாத்தையும் வைக்க வேண்டிய இடத்துல வை அப்படிலாம் சொல்லி வளர்க்குறாங்க. நான் வந்து எல்லாரும் அப்படின்னு நான் சொல்லலை, எல்லா பெண் குழந்தைகளும் இப்படி, எல்லா மாமியாரும் இப்படி அப்படின்னு சொல்லலை, நல்லவர்களும் இருக்கிறார்கள். இது இன்றைக்கி நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற ஒரு பிரச்சனை. அதை நான் பேசணும்னு நினச்சேன், அதனால் பேசுகிறேன். சொல்லுவாங்கல்ல, தான் பொண்ணு தனி கொடுத்தனம் போனால் மகா புத்திசாலி, அதே மருமகள் தனி கொடுத்தனம் போனால் கொடுமைக்காரி அப்படின்னு. உலக இயற்கை தான் சொல்கிறது. நான் ஒன்று கேட்குறேன், நீங்கள் அதுக்கு பதில் சொல்கிறீங்களா? நீங்கள் உங்கள் குழந்தைகளை வளர்க்கும்போது எப்படி வளர்ப்பீங்க? ஐயோ, எனக்கு கிடைக்காத இதெல்லாம் என் குழந்தைங்களுக்கு கிடைக்கணும், நான் பட்ட கஷ்டம் அவங்க படக்கூடாது அப்படின்னு எப்படி அருமை பெருமையாக அவங்கள வளர்ப்பீங்க? இதையே கொஞ்சம் மாற்றி யோசிங்களேன். அடடா, நான் மாமியார்கிட்ட இந்த மாதிரி கஷ்டமெல்லாம் பட்டேன், ஏன் மருமகளுக்கு அந்த கஷ்டமெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் மாற்றி யோசிங்களேன், எவ்வளோ நல்லா இருக்கும். மாற்றி யோசித்தா எல்லாம் ஈஸி தானே நமக்கு. அது என்ன, உங்கள் மகன்னா அப்படி, மருமகன்னா இப்படி. அதே மாதிரி மருமகள்கிட்டையும் வரேன், உங்கள் அம்மானா வலிக்கும், மாமியார்னா பரவாயில்ல அப்படின்னு இருக்குமா? இன்றைக்கி இருக்க மாமியார் நீங்கள்லாம் ஒரு காலத்தில் மருமகளாக இருந்தவங்க தானே. எத்தனை கஷ்ட நஷ்டங்களை தாண்டி, கட்டுத்திட்டங்களை தாண்டி வந்திருப்பீங்க. நீங்கள் நான் என் மாமியார்கிட்ட அப்படி தான் இருந்தேன் அப்படின்னு அந்த சட்டத்திட்டங்களை ஏன் கொண்டு போய் உங்கள் மருமக கிட்ட கொடுக்குறீங்க? ஜாலியாக இருந்து பாருங்களேன். ரிட்டையர்ட் லைஃபு உங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். மாமியார்னால் என்ன, ரொம்ப ரெண்டு கொம்பா என்ன? ஜாலியாக இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நான் எனக்கு உங்கள்கிட்ட பேசணும்னு தோணுச்சு, அதனால் நான் பேசுகிறேன். என் மருமகளுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லாதீங்க, கொடுத்து பாருங்கள். யாருக்கும் அதிகாரத்தை சட்டுன்னு தூக்கி கொடுக்க மனசு தான் வராது, ஆனால் கொடுத்து பாருங்களேன், உங்கள் குடும்பம் எப்படி தான் இருக்கும்னு. இந்த செல்லமாக செல்லமாக வளர்க்குறாங்கல்ல, அவங்க அந்த பொண்ணு மாமியார் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அவங்க வீட்டுக்காரர் அவங்க பேச்சை கேட்கணும், அவங்க குழந்தைகள் அந்த அவங்க பேச்சை கேட்கணும், எல்லாத்தையும் கண்ட்ரோலே வச்சுருந்து மருமக வரும்போது அதையும் கண்ட்ரோலில் வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சரிம்மா, எல்லாரும் கண்ட்ரோல்லே இருக்கணும்னா நீ யார் கண்ட்ரோலில் இருப்ப?
இப்படி பெண் குழந்தைகளை செல்லமாக வளர்க்குறேன்னு சொல்லி தப்பான போதனைகளை கொடுத்து, உங்கள் வீட்டு லிட்டில் பிரின்சஸ் தான் இல்லைன்னு சொல்லலை. சில வீடுகள் இருக்குது தெரியுமா, என்ன கஷ்டம் வந்தாலும் நீ உன்னோட மாமியார் வீட்டிலேருந்து வரக்கூடாது அப்படிங்கிறத அவங்களோட செயல்லையே புரிய வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த குடும்பம் அப்படி கட்டுத்திட்டமாக இருந்த குடும்பம், ஜாயிண்ட் ஃபேமிலியோட வேல்யூ தெரிஞ்ச குடும்பமாக இருப்பாங்க. அந்த இடத்துலேருந்து வர குழந்தைகள் இருக்குது பாருங்கள், அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி வளருவாங்க. உங்கள் குழந்தைங்களை செல்லமாக வளருங்க, ஆனால் எந்த சூழ்நிலையும் அட்ஜஸ்ட் பண்ணி வளர்கிற மாதிரி வளருங்க. உங்கள் பையன் நல்லா இருக்கணும்னா உங்கள் மருமகளை நல்லா வச்சுக்கோங்க. ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தாதான் தான் பிள்ளை தானே வளரும். உங்கள் பேர குழந்தைகளை நீங்கள் ரசிங்க, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஆனால் அது உங்கள் குழந்தைகள் இல்லை, அது உங்கள் மகனுடைய குழந்தைகள், மகளுடைய குழந்தைகள். அவங்கக்கிட்ட உங்களுடைய அதிகாரத்தை காட்டாதீங்க. ஒரு பொருள் அழகாக இருந்தால் அதை நம்ம ரசிப்போம் இல்லையா? அதுவே கீழே விழுந்து உடஞ்சிட்டா என்ன பண்ணுவோம்? ஒட்ட வைப்போம், அதுவும் ஒட்டிக்கும். ஆனால் அந்த பொருளை ஒட்ட வைக்கத்தான் முடியும், ஆனால் பழையபடி ரசிக்க முடியாது, அதோடைய அழகு இழந்துடும். அது போல தான் உறவும் நட்பும் நல்லா இருக்க வரைக்கும் நல்லா இருக்கும். ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு அதில் ஒரு ரிஃப்ட் வந்துச்சுன்னா அந்த உறவு பழையபடி இனிமையாக இருக்காது. இந்த கருத்துக்கள்லாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு ரொம்ப நாளாக மனசில் நினச்சிட்டு இருந்த கருத்துக்கள் நான் இப்போ ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு எனக்கு சொல்லுங்கள். நன்றி.